தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் உங்களை அடுத்த டெல்லி பதிவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நிறைய ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ட்ரிப் கூட ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா ட்ரிப்லையும் நிறைய மக்கள் நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் இன்னும் நம்மளுக்கு முன்னாடி வரத்துக்கு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு திரும்ப அடுத்த பயணம் வந்து இருபத்தி எட்டாந்தேதி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாந்தேதி ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய மக்கள் இப்போயே அவங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், only whatsap நம்பர். அந்த நம்பருக்கு கால் பண் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிக்கலாம். திரும்ப எங்கள்கிட்ட இருந்து ஒரு கால் வரும். அந்த கால் அட்டன் பண்ணி நீங்கள் உங்கள் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன் ஓகேனா ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே ட்ராப் பண்ணிடலாம். ஸோ நிறைய மார்க்கெட்ஸ் ஒரு நாலு நாள் அங்கே டெல்லி பயணம் வந்து ஒரு வாரம் நடக்கும். மூணு நாள் ட்ரெயினில் இருப்பீங்க, நாலு நாள் ஃபுல்லாக டெல்லியில் இருப்பீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு மார்க்கெட்ஸ், கிட்டத்தட்ட நாலு டு எட்டு மார்க்கெட்ஸ் நம்ம கூப்பிட்டு போகிறவங்க அவங்க சுற்றி காட்டுவாங்க. ஸோ இதுக்காக அந்த பயணம் அப்படின்னா நீங்கள் ஒரு தொழிலதிபர் ஆகணும், ஒரு பிஸ்னஸை ஒரு லோ லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஹை லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த பயணம் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போகப்படுறது. இந்த பயணத்தில் நிறைய மார்க்கெட்ஸ் அவங்கள சுற்றி காட்டுவாங்க. நிறைய மார்க்கெட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அம்பர்லா மார்க்கெட்ஸ். ஸோ நம்ம கைடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டை உங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி இதில் மினிமமாக எவ்வளோ ஆர்டர் பண்ணணும், மினிமம் எவ்வளோ பீசஸ் வாங்கணும், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணால் ஹையஸ்ட் ப்ராஃபிட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் அவங்க அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான நான் இந்த மார்க்கெட்ஸ் தான் பார்க்கணும், அந்த மார்க்கெட்ஸ் தான் பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருந்தால் அதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். இல்லை எங்கே நாங்கள் கூப்பிட்டு போகிற மார்க்கெட்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மக்கள் நிறைய மார்க்கெட் சுற்றி பார்த்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்து லம்பரா வீடியோ, காஸ்மெட்டிக்ஸ் போயிருக்காங்க, ட்ரெஸ்ஸஸ் மார்க்கெட்ஸ் போயிருக்காங்க, ஷூ மார்க்கெட், சப்பல் மார்க்கெட்ஸ், இந்த மாதிரி நிறைய மார்க்கெட்ஸ் விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் விசிட் பண்ணி இந்த பயணத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். திரும்ப எங்கள்கிட்ட இருந்து ஒரு கால் வரும். அந்த காலில் உங்களுக்கான விளக்கங்கள் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. அதை கேட்டுட்டு ஓகேனா நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இல்லைனா எங்கள் சைட்லேருந்து அடுத்த தடவை உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு கால் வராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் மார்க்கெட்ஸ். ஸோ இந்த பேக் மார்க்கெட்ஸில் உள்ள ஒரு பேக் என்ன ப்ரைஸு அப்படிங்கிற டீட்டெயில்டாக இந்த மக்க பார்த்துட்ருக்காங்க. இவங்க தான் ஒரு கடையே வந்து பேக் கடையை நம்ம ட்ரிப்பில் ஜாயின் பண்ணி ஒரு கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கூப்பிட்டு போகிறது இப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம். அட்லீஸ்ட் நீங்கள் அடுத்த தடவை போகிறப்ப எங்களோட எந்த தயவுமே உங்களுக்கு தேவைப்படாது. நீங்களே போயிட்டு டேரெக்டாக அந்த மார்க்கெட்டை விசிட் பண்ணி வாங்கிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு ட்ரைன் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து பேக் மார்க்கெட்ஸ். ஸோ இது வந்து காஸ்மெட்டிக் மார்க்கெட். ஸோ இது வந்து ஒரு ஒரு சாம்பிள் தான் தான் உங்களுக்கு எடுத்து போட்டுருக்கேன். இந்த மாதிரி நிறைய மார்க்கெட்ஸ் உங்களை கைட் பண்ணி.
ஸோ இப்போ லாஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்க வந்து சாக்ஸ் மேனுஃபேக்சரிங் கடை இது. இந்த மாதிரி நிறைய மார்க்கெட்ஸ் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. இது வந்து இந்த மாதிரி நீங்களும் பயணத்தில் கலந்துக்கிட்டு நிறைய மார்க்கெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.